Hi, welcome to Three Roses Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான முட்டைக்கோஸ் பொரியல் தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். முட்டைக்கோஸ் பொரியல் பண்ணுறதுக்கு ஒரு கடாய் எடுத்து வச்சுக்கோங்க. கடாய் சூடானதும் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் வந்து சூடானதும் கடுகு ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் உளுத்தம்பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. உளுந்து சேர்த்துட்டு ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி அதுவும் சேர்த்துக்கலாம். கூடவே பச்சை மிளகாயும் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. அது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். நான் வந்து வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய் சேர்த்தது வந்து பாப்பா வீடியோ பிடிச்சது, ஆனால் ஆன் பண்ண மறந்துடுச்சு. அது இதெல்லாம் சேர்த்து வதக்கிக்கோங்க. வெங்காயம் வந்து ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லைங்க. அந்த கண்ணாடி பதம் அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ வந்துட்டு நம்ம கோஸை வந்து கட் பண்ணி வச்சுருக்கிற கோஸை தண்ணி ஊற்றி அலசி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூட பார்த்திங்கன்னா பருப்பு வந்து ஊற வச்சு வச்சுருக்கேன். கடலைப்பருப்பு, நீங்கள் வந்து பாசி பருப்பும் ஊற வச்சு சேர்த்துக்கலாங்க. ரெண்டுமே நல்ல டேஸ்ட்டை கொடுக்கும். நான் வந்து இன்றைக்கி கடலைப்பருப்பு வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த பொரியலுக்கு தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இப்போ இதையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணிட்டு அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு நம்ம ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுக்கலாம். கோஸ் வந்து தண்ணி விடும். அந்த தண்ணி விடுற தண்ணி அதுலேயே வந்து கோஸு நல்லா வெந்து வந்துருங்க. ஒரு 5 நிமிஷம் கழிச்சிட்டு நம்ம தட்டை எடுத்துகிட்டு திரும்பவும் நம்ம கோஸ் வந்து வெந்துருச்சான்னு பார்த்து கிண்டி விட்டுட்டு துருவின தேங்காய் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இதையும் மிக்ஸ் பண்ணி விட்டோம்னா ரொம்ப சிம்பிளாக, அதே சமயம் ஈஸியாக, டேஸ்ட்டாக சூப்பரான முட்டைக்கோஸ் பொரியல் வந்து ரெடி ஆகிடும். ஃபஸ்ட் டைம் பார்த்து பிகினர்ஸ் செய்கிறதா இருந்தால் இந்த வந்து ட்ரை பண்ணலாங்க. ரொம்ப சிம்பிளாக இருக்கும், அதே சமயம் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுறதுக்கு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.